மனித நடமாட்டம் இல்லாத அடர்ந்த காடுகளுக்கு நடுவே இருக்கும் சதுரகிரி மலை சித்தர்களின் சொர்க்க பூமி என்று அழைக்கப்படுகிறது. இங்கே இன்றும் 18 சித்தர்களும் ஞானிகளும் அரூபமாக, அதாவது கண்ணுக்கு தெரியாத வடிவில் வாழ்ந்து வருவதாக நம்பப்படுகிறது. இறப்பே இல்லாத நிலையை தரும் காயகல்ப மூலிகைகள் இந்த வனத்தில் மட்டுமே கிடைப்பதாக ஒரு ரகசிய தகவல் உண்டு. ஆனால் சூரியன் மறைந்த பிறகு இந்த மலையில் தங்கவோ பயணிக்கவோ பக்தர்களுக்கு கடுமையான தடை விதிக்கப்பட்டுள்ளது. விதியை மீறி இரவில் தங்கிய சிலர் விசித்திரமான கொலுசு சத்தங்களையும் மர்மமான காலடி ஓசைகளையும் கேட்டதாக கூறி அதிர்ச்சியூட்டுகிறார்கள். சில அமாவாசை இரவுகளில் வானத்திலிருந்து இறங்கும் விசித்திரமான ஒளி கீற்றுகள் சித்தர்கள் நடமாடுவதற்கான அடையாளம் என்று பக்தர்கள் கருதுகிறார்கள். இந்த மலையேறும் பாதை மிகவும் கடினமானது. உண்மையான பக்தி உள்ளவர்களால் மட்டுமே உச்சிக்கு சென்று அந்த சிவபெருமானை தரிசிக்க முடியும். மலையின் உச்சியில் இருக்கும் சுந்தர மகாலிங்கத்தை வழிபட்டால் தீராத நோய்களும் தீரும் என்பது மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. சதுரகிரி என்பது வெறும் மலை அல்ல, அது நம்மை நாமே உணரும் ஒரு பிரம்மாண்டமான ஆன்மீக சக்தி களம்.